Nuvali Viziyaadi YouTube நேயர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது பகுதியில் நெய்வேலி பகுதிக்கு கிடைத்த ஒரு அரிய பொக்கிஷம் தான் நம்மளுடைய நெய்வேலி எழுத்தாளர் திரு சுப்பிரமணிய பாண்டியன் அவர்கள். அவர்கள் கடந்த பதினாறு பகுதிகளாக வேரும் திரிபும் அப்படின்ற ஒரு பகுதியில் வந்து Nuvali Viziyaadi YouTube சேனலில் தொடர்ந்து கொண்டு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதில் வந்து ஒரு பழமொழி சொல்லி அது எப்படி தெரிந்தது அப்படிங்கிறத அதற்கு ஒரு விளக்கமும் கொடுத்திருக்கிறார். அப்படியாக இதுவரை பதினாறு பகுதிகள் கடந்து வந்து விட்டார். அது அவர் சொல்லும் விதமும் அதற்கான கதையும் வந்து இதுவரை யாரும் கேள்விப்படாத அளவுக்கு இருக்கிறது. நானும் ரசித்து சில பகுதிகளை பார்த்திருக்கிறேன். அதில் வந்து க ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு, இதுதான் நமக்கு வழக்கமாக தெரிந்த பழமொழி. ஆனால் அகத்து அகத்தில் போட்டாலும் அறிந்து போடு தான் அதோட உண்மையான பழமொழி. அது எப்படி தெரிஞ்சிருக்கு பாருங்க, ஒரு ரெண்டு வார்த்தை அப்படியே தெரிஞ்சிருது. இது அப்படியே காலப்போக்கில் மா மாறி மாறி மொத்த பழமொழியுமே மாறி போயிடுது. இப்படி நமக்கு தெரியாத தகவலை தொடர்ந்து கொண்டு கொடுத்து கொண்டு இருக்கும் திரு சுப்பிரமணிய பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் திருமதி சாய் சுதாமியார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.